வெரியன் ஹெல்வின் பழங்குடியின மக்களினுடைய கதைகளை தொகுத்தாரு. அதுல ஒரு அழகான கதை, ஒரு தவளையினுடைய துறவு. ஒரு புலியும் தவளையும் நண்பர்களா இருக்காங்க. எப்பவுமே புலியினுடைய வீட்டுக்கு தவளை விருந்தினரா போகும். உடனே ஒரு நாள் என்ன செய்யுது தவளை, புலிய என் வீட்டுக்கு விருந்தினரா நீ வான்னு சொல்லி கூப்பிடுது. அதுக்கு புலி என்ன சொல்லுது, நான் வரலாம், ஆனாலும் ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்னா, நான் மாமிசம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தவளை கிட்ட சொல்லுது. உனக்கு என்ன விருந்தோ அதை நான் முறையா செய்யறேன், மாமிசத்தையே விருந்தா கொடுக்குறேன் வான்னு சொல்லி கூட்டிட்டு போகுது. ஒரு நாள் குறித்த நாளுக்கு தவளை புலியை வர வச்சிருச்சு. புலிக்கு மாமிசம் வேணுமே, என்ன செய்யுதுன்னு யோசிச்சுக்கிட்டே குளக்கரையில இருக்கும்போது ஒரு குதிரை தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. இந்த தவளை என்ன செய்யுது, இந்த குதிரையினுடைய மாமிசத்தை புலிக்கு நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு குதிரையின் மேலே ஏறி நின்று அப்படியே கடிக்குது. குதிரையை கொஞ்சமா மாமிசத்தை பிச்சு எடுக்கலான்ட்டு குதிரைக்கு வழி எடுத்து தவளையை தள்ளிட்டு தன்னுடைய காலால அதனுடைய காலை மிதித்திருது. காலை நொண்டிக்கிட்டே தவளை வந்துருது. உடனே புலியும் வந்துருச்சு. விருந்து ஏற்பாடாயிட்டு இருக்கு. நல்ல உபச்சாரம் செய்து, ஆனால் மாமிசம் இல்லை. சொன்ன வாக்கை நண்பனுக்கு காப்பாத்தணுமேன்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த தவளை என்ன செய்து புலிக்கு மறைவா போயிட்டு தன்னுடைய கால் சதையை பிச்சிட்டு இருக்கு. வலி தாங்காம முணங்கும் போது புலி வந்து பாத்துருது. நண்பா, நீ இவ்வாறு இந்த மாதிரி செய்துட்டு எனக்கு நீ மாமிசத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்ககிட்ட இருக்கிறத கூட நான் சாப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு வந்துருது. இந்த சூழலை பார்த்துட்டு தவளை நாணம் அடையுது, வெக்கம் அடைஞ்சு நாம இனிமேல் இந்த வீட்லயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி துறவு வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு நதிக்கு போயிடுது, குளத்துக்கு போயிடுது. அப்ப இருந்துதான் தவளைகள் எல்லாமே குளத்துக்கு குளத்திலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழங்குடியின கதை சொல்லுது. ஆனால் இதுல ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை நாம பொருத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எந்த இடத்துல இயலாமை இருக்கோ அந்த இடத்துல நாணம், வெக்கம் வந்து சேருது, இழிவான ஒரு மனநிலை ஏற்படுது. அப்ப அந்த இழிவான மனநிலை தான் நம்மை துறவை நோக்கி தள்ளிட்டு போகுது அப்படின்ற ஒரு கதை நமக்கு இந்த இடத்துல முன்மொழியப்படுது. அதை விட இன்னும் ஒரு தகவல் என்னடான்னா, கற்பனையில மட்டும்தான் எது எது முரணானதோ, எது எதுக்கு பொருத்தமே இல்லையோ அதை எல்லாமே நம்மளால பொருத்தி பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு சின்ன தகவலும் நமக்கு கிடைக்கும்.